ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி செவன் டேஸ் செவன் ரெசிபி சாதம் சீரீஸில் இன்றைக்கி thakkali sadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி ஸ்டைலில் பிரியாணி சுவையில் சூப்பரான thakkali sadham. அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் ஊற போ வச்சா போதும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு பல்லாரி பெரிய பல்லாரியாக நறுக்கி வச்சுருக்கேன் நீல வாக்கில். அப்புறம் மல்லி இலை புதினா இலை, அப்புறம் பச்சை மிளகா, ஆறு பழம் thakkali நல்லா நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதுவும் நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போது குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா பசு நெய். நல்லா நெய்யும் எண்ணெயும் சூடானதுக்கு பிறகு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நறுக்குன பல்லாரியை சேர்த்துக்கோங்க. பல்லாரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற அள அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ தான் ருசியாக இருக்கும் thakkali sadham. அதனால் பொன்னிறமாக வர வரைக்கும் பொறுமையாக நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இறங்குல கீழே இறங்கி வராது. இறங்குன்னு.
அப்புறமா இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். இந்த இந்த கலரில், இந்த ப்ரௌன் கலரில் தான் வெ வெங்காயம் மாறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து மல்லி இலை புதினா இலை அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா நறுக்கி வச்ச thakkali பழத்தை சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா நல்லா ருசியாக இருக்கும். அதனுடைய புளிப்பு தன்மையெல்லாம் சாப்பாட்டில் இறங்கும், நல்லா ருசியாக இருக்கும். நல்லா அதனால் பழுத்த பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஆறு பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. thakkali பழம் நல்லா வதங்கணும். நல்லா கரையிற அளவுக்கு வதங்கணும். சீக்கிரமே வதங்குறதுக்கு ரெண்டு உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கி தொக்கு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த அளவு வரணும். இந்த அளவு தொக்கு பதத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் thakkali sadham. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கிடுவோம். முதல்ல கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, முக்கால் டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, கர கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக வரும். நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் பிரித்து நல்லா வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். கழுவி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அளந்து வச்சுருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கோங்க. மசாலா எல்லாம் ஒன்று போல் வர்ற மாதிரி நல்லா கலந்து விடுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிக்கோங்க. கரெக்டாக நாலு விசில் வச்சுக்கோங்க, போதும். நாலு விசில் வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், சூப்பரான டக்கரான பிரியாணி டேஸ்ட் thakkali sadham. பிரியாணி சுவையிலேயே thakkali sadham சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், அழகாக கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. பிரியாணியே தோற்று போகிற மாதிரி இருக்கும் thakkali sadham, சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உதிரி உதிரியாகவும் நல்லா அழகாக அடிப்பிடிக்காத அளவுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதே அளவில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ருசியாக இருக்கும். நல்லா பூ மாதிரி இருக்குது. இதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதுக்கு கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, பொடியை நறுக்குன உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. சூப்பரான thakkali sadham ரெடி. என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.